உங்களுடைய வெள்ளை முடி வந்து நல்லா கருப்பாக மாறணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு வந்து பூசணியோட விதை ஒரு முப்பது பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. கருஞ்சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுக்கலாம். இந்த மூணு பொருள் தாங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைச்சி நம்ம எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி வச்சு அந்த பொடியை வந்து போட்டு நல்லா கருப்பாக ஆகிற வரைக்கும் நல்லாவே ஃப்ரை பண்ணுங்க. நல்லா வந்து கருமை நிறமாக வரணும். எப்படியும் வந்து நீங்கள் ஹீட்டை ஹை ஃப்ளேமில் வச்சாலும் அஞ்சு நிமிஷம் நல்லா வறுக்க வேண்டியது வரும். இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஜலிக்க முடியாது, எண்ணெய் பசையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நல்லா அதாவது கோகோனட் ஆயில் செக்கில் வாங்கின எண்ணெயை வந்து பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தலையில் தடவுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வந்து ஹேரில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒன் ஹவர் கழிச்சு சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட விட்டுறலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்லாவே கருமை நிறமாக இருக்கும். நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வரவே வராது. அந்தளவுக்கு ஒரு கருமை நிறமுள்ள ஒரு ஹேர் டைன்னு சொல்லலாம். நம்ம எடுத்த இந்த மூணு பொருளுமே நல்லா ஆயில் பசையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பர்ஃபெக்டான ஹேர் டை நான் சொல்வேன். Thank you.